Welcome to கற்ற கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போறோம்னா டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கியம் ஆயிரம் வினாக்கள்ல பார்ட் டுவெண்ட்டி ஒன் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இதில் முப்பது கேள்விகள் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்ட் டுவெண்ட்டி பார்க்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல TNTET தமிழ் அப்படின்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கான ஆயிரம் வினாக்கள் இருபத்தி ரெண்டு பார்ட் வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். இருபது வீடியோ பார்ட் வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஆயிரம் கேள்விகள் நிறைய பிடிஎஃப் வேணும், எனக்கு டெஸ்ட் மாதிரி போட்டு பார்க்கணும், இல்லை நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணிட்டு பே பண்ணிட்டு நீங்கள் உங்கள் பிடிஎஃபை வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் கேள்வியை பார்த்தோம்னா, இந்தியா பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ முத்துலட்சுமி. இந்தியா பெண்கள் சங்கத்தோட முதல் தலைவர் யாரு? ஆப்ஷன் ஏ முத்துலட்சுமி சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பெண்மை அறிவு என கூறப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த நைன்த் புக்கு தான் வேணுன்றவங்க அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் பெண்மை அறிவு அப்படின்னு சொல்றவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சாவித்திரிபாய் போலே அப்படின்றவங்க. ஒரு பாக்ஸ்ல பெண்களோட லெசன் இருக்கும், ஃபிஃப்த் யூனிட்னு நினைக்கிறேன். அதுல மேல மேல கொடுத்துருப்பாங்க அந்த பெண்மை புரட்சி, பெண்மை அறிவு, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, தமிழக அரசு எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பேரில் வழங்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மூவாலூர் ராமாமிர்தம். அப்போ தமிழக அரசு எந்த வகுப்பு? எட்டாம் வகுப்பு படிச்ச இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை கொடுக்குறாங்க. யாரோட பேரு? மூவாலூர் ராமாமிர்தம். அடுத்து நான்காவது கேள்வி, எந்த ஆண்டு சாரதா சட்டம் கொண்டு வரப்படுது? ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஆண்டு சாரதா சட்டம் கொண்டு வரப்படுது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஆக்கல் அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி தொழில் பெயர். ஆக்கல் அப்படின்னா இலக்கண குறிப்பு என்ன? தொழில் பெயர். அடுத்து பதினா ஆறாவது கேள்வி, மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கவிமணி. மங்கையாய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யாரு? Option C Kavimani. அடுத்து ஏழாவது கேள்வி, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினல் பெண்கள் நடந்து வந்தோம் என்ற பாடல் வரி சொந்தக்காரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பாரதியார். பாரதியார். பாவேந்தர் அப்படின்றது யாரோட சிறப்பு பெயர்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் எல்லாம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிபடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐந்து. குடும்ப விளக்கு ஐந்து பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, விதையாமை அப்படின்றதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி எதிர்மறை தொழிற்பெயர். நோட் பண்ணிக்கோங்க. விதையாமை அப்படின்றதோட இலக்கண குறிப்பு ஆப்ஷன் பி எதிர்மறை தொழில் பெயர். அடுத்து பத்தாவது கேள்வி, பாரதி தன்னுடைய எத்தனையாவது வயதில் அரசவை கவிதை எழுதுவதில் பாரதி என்னும் பட்டம் பெற்றார்? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பதினோரு. பாரதி தன்னுடைய எத்தனாவது பதினோராவது வயசுல அரசவை கவிதை எழுதுவதில் பாரதி அப்படின்ற பட்டத்தை வாங்கியிருக்காரு. எந்த வருஷம்? பதினோராவது வயசுல. அடுத்து பதினோராவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் யார் பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றார்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வள்ளலார். அப்ப வள்ளலார் எத்தனை வயசு? பத்து வயசுல சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடல் ஆற்றல் பெற்றவும் ஒரு டேலண்டா இருக்கார் யார்? வள்ளலார். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் வழங்க வடிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஒன்பது. எந்த ஆண்டு நடுவர் யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ணா நினைவா ஐந்து ரூபாய் நாணயம் வெளியிட்டிருக்கு. எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி பத்து அண்ணா நூற்றாண்டு நினைவடைந்தது முன்னிட்டு அவர் தமிழ்நாடு அரசு அவருக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் எவ்வளவு ஆசியாவிலே எத்தனையாவது பெரிய நூலகம் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது சிக்ஸ்த் புக்ல இருக்கிற கொஸ்டின் தான். எந்த ஆண்டு ப்ரீவியஸ் வீடியோஸ்ல நம்மளையுமே பார்த்திருக்கோம், அதனால தான் கேட்கிறேன். நடுவண் அரசு ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்டிருக்கு. அதே வந்து தமிழக அரசுனா ரெண்டாயிரத்தி பத்துல அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஓபன் பண்ணியிருக்கு. அடுத்து பதிமூணாவது கேள்வி, தென்னகத்தின் பெர்னட் ஷா என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ அண்ணா. அடுத்து பதினான்காவது கேள்வி, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ திருவனந்தபுரம் நடுவண் நூலகம் தான் இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு கல்கத்தாவில் தேசிய நூலகம் தொடங்கப்பட்டது. எந்த ஆண்டு அது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுலயே கல்கத்தால பொது நூலகம் தேசிய நூலகம் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனா மக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. அடுத்து பதினாறாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய நூலகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி கல்கத்தா தேசிய நூலகம் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய நூலகம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினேழாவது கேள்வி, தேசிய நூலக நாள் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஆகஸ்ட் ஒன்பது. தேசிய நூலக நாள் எப்போ? ஆகஸ்ட் ஒன்பது. அடுத்து பத்து எட்டாவது கேள்வி, தமிழ்நாடு அரசு சிற்பக் கல்லூரி எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மாமல்லபுரம். தமிழ்நாடு அரசு சிற்பக் கல்லூரி எங்க அமைஞ்சிருக்கு? மாமல்லபுரத்துல அமைஞ்சிருக்கு. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, யாருடைய காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சோழர்கள். யாரோட காலம்? சோழர்களோட காலம் தான் செப்பு திருமேனிகளின் காலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து இருபதாவது கேள்வி, ராவண காவியம் காலத்தில் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி புரட்சி பொறி உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ அண்ணா.
ராவண காவியம் காலத்தில் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னவர் யாரு? அண்ணா. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, அதிர்குறள் அப்படின்றது இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி வினைத்தொகை. அதிர்குறள் அப்படின்னா இதோட இலக்கண குறிப்பு என்ன? வினைத்தொகை. பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம இலக்கண குறிப்புல டிஃப்ரெண்டா இருக்கிறதா கொடுக்கணும், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ராவண காவியம் எத்தனை காண்டங்களை கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஐந்து. அது என்னன்னு பார்த்தா தமிழக காண்டம், இலங்கை காண்டம், இந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம். ஐந்து காண்டங்களை பார்த்து வச்சுக்கோங்க. தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்து விந்த காண்டம், பழிப்புரி காண்டம், போர்க்காண்டம் சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, மொத்தம் ராவண காவியம் ஆஹ் மூவாயிரத்தி நூறு பாடல்கள் இருக்கு. ராவண காவியத்துல எத்தனை பாடல்கள் இருக்கு? மூவாயிரத்தி நூறு பாடல்கள். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, புலவர் குழந்தை தந்தை பெரியார் வேண்டுதலுக்கிணங்க திருக்குறளுக்கு எத்தனை நாட்களில் உரை எழுதி கொடுத்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து நாட்கள்ல. புலவர் குழந்தை தந்தை பெரியார் வேண்டுதலுக்கிணங்க திருக்குறளுக்கு இருபத்தஞ்சு நாள்ல உரை எழுதி கொடுத்திருக்காரு. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, நாச்சியார் திருமொழி மொத்தம் எத்தனை பாடல்கள் கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நூத்தி நாற்பத்தி மூணு பாடல்கள். நாச்சியார் திருமொழி நூத்தி நாற்பத்தி மூணு பாடல்கள் கொண்டது. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கேள்வி, வாணிதாசன் ஒரு சிறு இசை என்னும் சிறுகதைக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினாறு. வாணிதாசன் ஒரு சிறு இசை என்னும் நூல் சிறுகதைக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காங்க கேட்டிருக்காங்க. இது சரியான ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்பாவின் சிநேகிதர் என்பது யாருடைய சிறுகதை நூல்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி அசோகமித்திரன். அஷ அப்பாவின் சிநேகிதர் அப்படின்றது அசோகமித்திரனோட ஒரு சிறுகதை நூல். ஆதவன் அப்படின்றவரோட சிறுக சிறுகதை நூல் என்னது? முதலில் இரவு வரும் அப்படின்றது. இது எந்த வருஷம் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அடுத்து தி ஜானகிராமனோட நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்தி வைத்தியம். எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அன்பளிப்பு அப்படின்றது கு அழகிரிசாமியோட சிறுகதை நூல். இது எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் அம்பை எழுதிய சிறுகதை நூல் தொகுப்பு என இது கொஸ்டின் கேட்ட கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. கீழ்கண்டவற்றில் யார் எழுதுனா அம்பை எழுதின ஒரு சிறுகதை நூல் என்ன கேட்டிருக்காங்க? சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. மின்சார பூ அப்படின்றதுக்கு மேலாண்மை பொன்னுசாமி எழு வாங்கியிருக்கா எழுதியிருக்காரு. எப்போ? டூ தௌசண்ட் எயிட்ல. சூடிய பூ சூடருக்கு அப்படின்றது நாஞ்சில் நாடன் எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, நாதஸ்வரத்தின் மேல் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சீவாளி அப்படின்னு அழைக்கப்படுது. நாதஸ்வரத்தோட மேல் பகுதி சீவாளி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பனி கூட்டல் காற்று அப்படின்றதோட என்னன்னு கேட்டிருக்காங்க. இது உயிர் முன் மெய். பனி அப்படின்றது இதை இன்னு கூட்டல் ஈன் பிரிப்போமா?
அப்போ இங்க என்ன இருக்கு? உயிர் இருக்கு. அதுதான் சொல்லியிருக்காங்க. இந்த கடைசி எழுத்தை பார்க்கணும், இது உயிர். இதுக்கு முன்னாடி இக்கு பிளஸ் ஆண் ஆண் பிரிப்போமா? அப்போ இங்க என்ன இருக்கு? மெய் இருக்கு. அப்ப அதான் உயிர் முன் மெய்ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பதாவது கேள்வி, இந்திய தேசிய இராணுவத்திலிருந்து எத்தனை வீரர்கள் நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்டன கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஐந்து. ஒரு பாக்ஸ்ல இருக்கும், பார்த்துக்கோங்க. நேதாஜி லெசன்ல ஒரு பாக்ஸ்ல இந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். இதோட நம்ம முப்பது கேள்வி முடிச்சிருக்கோம். பார்ட் இருபத்தி ஒன்று வரைக்கும் முடிச்சிருக்கோம். வேணுன்றவங்க நம்ம சேனல்ல TNTET அப்படின்ற பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.